கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நம்முடைய ரட்சிப்பின் ஊற்றாய் இருக்கிறார். நமக்கு மகிழ்ச்சியை தருகிறவராய் இருக்கிறார். நம்முடைய தாகத்தை தீர்க்கிறவராக இருக்கிறார். நாம் அவரை விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை கொடுத்து நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்து நம்முடைய விருப்பமாகிய தாகத்தை அவர் நிறைவேற்றுகிறார். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிப்போம். தகப்பனே இயேசுவே, நீரே எங்களுடைய ரட்சிப்பின் ஊற்று. நாங்கள் உம்மை விசுவாசிக்கும் பொழுது நீர் எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து எங்களுடைய தாகத்தை தீர்க்கிறபடினாலே நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்மை விசுவாசிப்பார்களாக. நீர் அவர்களுக்கு மகிழ்ச்சியை தருவீராக, அவர்களுடைய தாகத்தை தீர்ப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்களை எல்லோரையும்.